யாழ்ப்பாணம் மண்டைதீவை பிறப்பிடமாகவும் ஊர்காவற்துறை புளியம் கூடலை வதிவிடமாகவும் France பாரிஸை தற்போதைய வதிவிடமாகவும் கொண்டிருந்த Nalliah Sathiyananthan அவர்கள் இருபது பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்று அகால மரணமடைந்தார். அன்னார் காலம் சென்ற நல்லையா திலகவதியார் தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான நாகராசா புவனேஸ்வரி தம்பதிகளின் அன்பு மருமகனும், விஜிதா அவர்களின் ஆருயிர் கணவரும், ஹரணி சரண்யா மிதுனன் ஆகியோரின் பாசமிகு அப்பப்பாவும், பவானந்தன், காலம் சென்றவர்களான தேவானந்தன் தயானந்தன் மற்றும் சரவணவதனா சற்குணானந்தன், காலம் சென்ற கேதாரவதனா மற்றும் மதிவதனா சதானந்தன், காலம் சென்ற புஷ்பானந்தன் மற்றும் தவவதனா ஆகியோரின் பாசமிகு சகோதரரும், காலம் சென்ற தமிழரசி மற்றும் காந்தரூபி லோஜா இளம்செழியன், காலம் சென்ற சரஸ்வதி மற்றும் ஜெயகாந்தன் ரஷிதா வதனரூபன் குகேந்திரன் ரவீந்திரன் வனஜா சுரேந்திரன் கிரிஜா ஆகியோரின் அன்பு மைத்துனரும், சுதா ராஜேஸ்வரி ஆண்டன் மிரண்டா முகுந்தன் நிரஞ்சினி ஆகியோரின் அன்பு சகலனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.